எந்த பேரை சொல்கிறது? மாஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச பேரை சொல்லவா, அப்புறம் மாசு என்கிற மாசிலாமணி அப்படின்னு மாற்றினாங்க அதை சொல்லவா, இல்லை மாசு என்கிற மாசிலாமணி அப்படின்னு மாற்றினாங்களே அதை சொல்லவா?
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
வில்லன் தமிழ் இல்லைன்னு யார் சொன்னது? மல்யுத்தம் செய்பவன் மல்லன், வில்யுத்தம் செய்பவன் வில்லன்.
இந்த படத்துக்கு அப்புறம் இங்கிலீஷ் வார்த்தைகளில் பேர் வச்சாதான்டா மாற்ற சொல்லுவீங்க, நான் எழுத்தில் பேர் வைக்கிறேன்டா அப்புறம் மாதிரி சங்கர் வந்து ஒரே எழுத்தில் பேர் வச்சார். அதுதான் ஐ. என்ன இங்கிலீஷ் ஐயா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை தமிழில் கூட ஐன்னு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சமாளிச்சு விட்டாரு.
யோ யோவா, அது இங்கிலீஷ் யோ.
அதெல்லாம் சரி, தளபதி எந்த ஒரு இங்கிலீஷ் டைட்டில் பிரச்சனையும் மாட்டவே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா,
நான் இதை சொல்லி ஆகணும்.
ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் படங்களுக்கு தமிழ் பெயர்கள் மட்டுமே வைக்கப்பட்டுட்டு வந்துருச்சு. ஆனால் சமீபத்திய தமிழ் படங்களோட பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே தமிழே வரலையே அப்படின்ற அளவுக்கு தான் எல்லா பேர்களும் இங்கிலீஷ்லேயே இருக்குது. ஸோ சில காலங்களுக்கு முன்னாடி எதுக்காக தமிழில் மட்டுமே பேர் வச்சுட்டு இருந்தாங்க, இப்போ ஏன் நிறைய இங்கிலீஷ்லலாம் பேர் வருது அப்படின்றதான் இந்தி வழியால் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழில் தான் பேர் வச்சே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தினால ஒரு சில படங்கள் ஃப்ளாப்பும் ஆயிருக்கு. ஸோ அது என்ன படங்கள் அப்படின்றதான் இந்தி வழியில் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் தமிழில் மட்டுமே பேர் வச்சுட்டு இருந்ததுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு, தமிழ் படங்களுக்கு தமிழில் தான் பேர் வைக்கணும், அப்படி தமிழில் பேர் வச்சா அந்த படத்துக்கு எந்த ஒரு வரியும் கிடையாது, வரி சலுகைகள் அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் இருந்ததுனால மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு தமிழில் மட்டுமே பேர் வைக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஒருவேளை டைரக்டரே இங்கிலீஷில் பேர் வைக்கலாம்னு நினச்சிருந்தாலுமே ப்ரொடியூசரோட கட்டாயத்தினால தமிழில் பேர் வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. ஸோ அப்படி எந்தெந்த படங்களுக்கு ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் பேர் வைக்கப்பட்டு அப்புறம் தமிழில் பேர் வைக்கப்பட்டுச்சு அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிற படம் வரலாறு. KS Ravikumar Ajithkumar combination வெளிவந்த வில்லன் படம் பயங்கர ஹிட் ஆனதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்த படம் தான் இந்த வரலாறு. இந்த படத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்ஃபாதர் அப்படின்ற பேர் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழில் பேர் வச்சே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தினால இந்த படத்துக்கு வரலாறு அப்படின்ற மாதிரி பேர் வச்சாங்க. ஆனால் இந்த படத்துக்கு வந்து வரலாறுன்ற பேரை விட காட்ஃபாதர்ன்ற பேர் தான் பக்காவாக இருந்திருக்கும். ஏன்னா இந்த படத்தில் 3 அஜித் இருந்தாலுமே இந்த அப்பா அஜித் தான் மெயின் கேரக்டர். ஸோ அதனாலேயே இந்த படத்துக்கு வந்து காட்ஃபாதர்ன்ற பேரே நல்லா தான் இருந்திருக்கும். பட் பேர் மாற்றினதுனால பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தலை. இருந்தாலும் காட்ஃபாதர்ன்ற பேரில் ரிலீஸ் ஆயிருந்தால் இன்னும் கூட நல்லா இருந்திருக்கும். இருக்கிறதுலே தமிழில் பேர் வச்சாகணும் அப்படின்ற ஒரே கட்டாயத்தினால அதிகமாக பாதிக்கப்பட்ட படம்னா அது இந்த படம் தான். ஏன் இந்த படத்துக்கு பேர் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த பேரை சொல்கிறது? மாஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச பேரை சொல்லவா, அப்புறம் மாசு என்கிற மாசிலாமணி அப்படின்னு மாற்றினாங்க அதை சொல்லவா, இல்லை மாசு என்கிற மாசிலாமணி அப்படின்னு மாற்றினாங்களே அதை சொல்லவா?
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
இந்த படம் ஓடாத போனதுக்கு மோசமான ஃப்ளாஷ்பேக்கு, தேவையில்லாத லவ் சீன்ஸுன்னு இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருந்தாலும் பேர் மாற்றினதும் ஒரு முக்கியமான ரீசன் இந்த படம் ஓடாத போனதுக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த விஷயத்த நான் மட்டும் சொல்ல, வெங்கட் பிரபுவே சொல்லியிருக்காரு.
அவரே சொல்கிறாரா? Very good, very good.
மாசுன்னு சொல்லி டைட்டில் வச்சு அதுக்கப்புறம் அது மாஸ் என்கிற மாசிலாமணியா மாறி அப்புறம் மாசு என்கிற மாநில அது பயங்கரமாக டைல்யூட் பண்ண மாதிரி ஒரு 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 டைம் ஒன்று இருந்துச்சு.
மாசுன்னாச்சு.
என்னதான் குறைகள் இருந்தாலும் இது வந்து கமர்ஷியல் வைஸ் ஒரு நல்ல படம் தான். குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு அந்த காஞ்சனா அரண்மனையெல்லாம் எப்படி ஓடிச்சோ அந்த அளவுக்கு ஓடி இருக்க வேண்டிய படம் தான். ஆனால் மாஸ் அப்படின்னு ஒரு மாசான பேர் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பேரை வச்சு தமாஸ் பண்ணதுனாலே இந்த படம் வந்து ஓடாத போயிடுச்சு. அடுத்த படம் உனக்கும் எனக்கும். இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சம்திங் சம்திங் அப்படின்னு தான் பேர் வைக்கப்பட்டுச்சு. ஆனால் தமிழில் பேர் வச்சாகணும் அப்படின்ற கட்டாயத்தினால இந்த படத்துக்கு இந்த பாட்டில் வர உனக்கும் எனக்கும் சம்திங் சம்திங்னு வரதுனால அந்த உனக்கும் எனக்கும் அப்படின்றத பெருசாக போட்டுட்டு கீழே சம்திங் சம்திங் அப்படின்ற மாதிரி போட்டாங்க. அப்புறம் படம் ரிலீஸ் ஆகும்போது பெருசாக உனக்கும் எனக்கும் அப்படின்ற மாதிரி மட்டுமே தான் போடப்பட்டு இருந்துச்சு. ஆனால் ரசிகர்களுக்கு இந்த சம்திங் சம்திங் அப்படின்ற பேர் தான் பிடிச்சிருந்துச்சு. ஆனால் தமிழில் பேர் வச்சாகணும் அப்படின்ற ஒரே கட்டாயத்தினால உனக்கும் எனக்கும் அப்படின்னு பேரை மாற்றிட்டாங்க. அடுத்து பார்க்க போகிற படம் உத்தம வில்லன். மற்றவங்கெல்லாம் தமிழில் பேர் வச்சாகணும் அப்படின்ற கட்டாயத்தினால தமிழில் மாற்றிட்டு போயிட்டாங்க. ஆனால் கமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் இங்கிலீஷில் பேர் வச்சுட்டு இது தமிழ் பேர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு வித்தியாசமான உருட்டு உருட்டியிருப்பார்.
வில்லன் இங்கிலீஷ் ஆச்சே, இங்கிலீஷ் பேர் வச்சா தமிழ்நாட்டுல அதுக்கு டாக்ஸ் பெனிஃபிட் தர மாட்டாங்களாமே.
இந்த சீன் மூலமாகவே அந்த தமிழில் பேர் வச்சாகணும் அப்படின்றது அவங்க மனதில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
வில்லன் தமிழ் இல்லைன்னு யார் சொன்னது? மல்யுத்தம் செய்பவன் மல்லன், வில்யுத்தம் செய்பவன் வில்லன்.
அது மட்டும் இல்லாமல் கமல் வந்து இதில் மல்யுத்தம் பண்ணுறவர் மல்லன், வில்யுத்தம் பண்ணுறவன் வில்லன் அப்படின்ற மாதிரி ஒரு விசித்திரமான விஷயத்த சொல்லியிருப்பார். ஆனால் கமல் வந்து அந்த கேரக்டரில் வில்வித்தை பண்ணுற மாதிரி காட்டியிருக்க மாட்டாங்க. இந்த வில்லு பாட்டுக்காக தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த சீன்களுமே கொஞ்சமாக தான் வரும். அதனால் அந்த வில்லன் அப்படின்றதும் அதுக்கு செட் ஆகிருக்காது. ஸோ ஏதோ சொல்லணும் அப்படின்றதாக தான் சொன்ன மாதிரி இருக்கும். அடுத்த படம் இந்திரன். இந்திரன் படத்துக்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோபோட் அப்படின்ற பேர் தான் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த தமிழில் பேர் வச்சாகணும் அப்படின்ற கட்டாயத்தினால தான் ஓகே இந்திரன் அப்படின்ற பேர் வச்சிடலான்ற மாதிரி வச்சாங்க. ஆனால் இந்த படத்துக்கு பேர் மாற்றதுனால பெருசாக பாதிப்புகள்லாம் ஏற்படுத்தலை. இந்த படத்துக்கு வந்து தமிழ் பேர் உண்மையிலே செம்மையாகவே சூட்டாக இருந்துச்சு. இந்த படத்துக்கு அப்புறம் இங்கிலீஷ் வார்த்தைகளில் பேர் வச்சாதான்டா மாற்ற சொல்லுவீங்க, நான் எழுத்துல பேர் வைக்கிறேன்டா அப்புறம் மாதிரி சங்கர் வந்து ஒரே எழுத்துல பேர் வச்சார். அதுதான் ஐ. என்ன இங்கிலீஷ் ஐயா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை தமிழில் கூட ஐன்னு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சமாளிச்சு விட்டாரு.
யோ யோவா, அது இங்கிலீஷ் யோ.
அதெல்லாம் சரி, தளபதி எந்த ஒரு இங்கிலீஷ் டைட்டில் பிரச்சனையும் மாட்டவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் உசாரா போக்கிரி, குருவி, துப்பாக்கி, வில்லு, நண்பன்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்படி தமிழ்லேயே பேர் வச்சு எஸ்கேப் ஆகிட்டு தான் இருந்தார். ஆனால் அவரு மாற்றத்துக்கான காரணமும் வந்தது. பட் அது பேர்னால இல்லை, அந்த பேரு கீழே சின்னதாக ஒரு சில விஷயங்கள் போடுவாங்கல்ல, அதனால்.
இது பாரு, அடமொழிக்கு நான் அமௌண்ட் கொடுக்க முடியாது, புரியுதா?
ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏஎல் விஜய் டைரக்ஷனில் வந்த தலைவா படம் தான். இந்த படத்தோட டைட்டிலால் பிரச்சனை வரல. அந்த டைட்டிலுக்கு கீழே டைம் டு லீட் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன வார்த்தைகள் இருந்தது.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
ஓ, அரசியலுக்கு வரத்துக்கு ஐடியா பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஆட்சியில் இருந்தவங்களால் இந்த படம் வரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுருச்சு. ஸோ எவ்வளோ போராட்டங்களுக்கு பிறகு அந்த டைம் டு லீடை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இந்த படம் வந்து தேட்டரில் வரதுக்கு முன்னாடியே விசிடியில் வந்துருச்சு. ஸோ அதுவே இந்த படம் ஃப்ளாப் ஆனதுக்கு ஒரு முக்கியமான ரீசனும் கூட. ஸோ படத்தோட பேர்னால பாதிக்கப்பட்ட வெங்கட் பிரபுவும் தளபதி விஜயும் சேர்ந்து ஒரு இங்கிலீஷில் பேர் வச்சு இப்போ ஒரு படம் எடுக்க போகிறாங்க. ஸோ அந்த படம் எப்படி வரப்போகுது அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதெல்லாம் சரி, ஒரு படத்துக்கு தமிழில் பேர் வைக்கிறதுனால தான் இல்லை இங்கிலீஷில் பேர் வைக்கிறதுனால தான் கேட்டிங்கன்னா, ஒரு படத்துக்கு எந்த பேர் சூட் ஆகுதோ அந்த பேரை வைக்கிறது நல்லது. அதுவும் கௌதம் வாசுதேவ் மேனன் அப்புறம் கேவி ஆனந்த் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான தமிழ்லேயே தான் பேர் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களா விருப்பப்பட்டு எந்த பேர் வச்சாலும் ஓகே தான். அதுக்குன்னு அவங்களோட விருப்பமே இல்லாமல் பேர் மாற்றிட்டு இருக்கிறது தேவையில்லாத விஷயந்தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வேறு ஏதாவது படத்துக்கு இங்கிலீஷில் பேர் வச்சுட்டு தமிழில் பேர் மாற்றினாங்களா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Bye bye.
முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். Start music.